ஆசிரியர் நியமனத்துக்கான ஒரு புதிய அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மாணவர்கள் எண்ணிக்கை உயர்ந்தும் 12 ஆண்டுகளாக ஆசிரியர்களை நியமனம் செய்யாது ஏன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ ஏன் இப்படி இழுத்தடிக்கிறாங்க அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா குற்றச்சாட்டாக தெரிவித்து இதுக்கான ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கணும் அப்படின்னு ஒரு விவாதமும் வந்து ஸோ இதுக்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஒரு தொடக்கமும் கூட சொல்லலாம். ஸோ அரசு பள்ளிகளில் மாணவர்களோட எண்ணிக்கை அதிகரித்து வர நிலையில் கடந்த அதாவது 11,000 மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருந்தும் 12 வருஷமாக நிரப்பப்படாமல் இருக்கீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களோட சேர்க்கை அதிகரிச்சுட்டு தான் வருது. அதாவது தமிழகத்தில் பொறுத்தளவுக்கு மார்ச் 1 முதல்ல 37,553 அரசு பள்ளிகள் துவக்கம் மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சேர்க்கை வந்து 1,06,268 மாணவர்கள் புதிதாக வந்து பார்த்திங்கன்னா சேர்க்கப்பட்டிருக்காங்க. வரும் கல்வியாண்டை பொறுத்தளவுக்கு 5 லட்சம் பேருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களை சேர்க்குவாங்க அப்படின்னு ஆசிரியர்கள் வந்து இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. தற்போது பொதுவாக கடந்த ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் பள்ளியோட சேர்க்கை அதிகரிச்சுட்டு தான் வருது மாணவர்களோட சேர்க்கை. ஸோ ஆனால் அதே நேரத்தில் ஆசிரியர் நியமனத்தை தொடர்ந்து மெத்தனம் வந்து காட்டியிருக்காங்கன்னு குற்றச்சாட்டும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது தொடக்க கல்வித்துறை வந்து பார்த்திங்கன்னா 1,12,000 ஆசிரியர்கள் நியமிக்க அனுமதிக்கப்பட்டு, ஆனால் தற்போது வந்து பார்த்திங்கன்னா 93,000 ஆசிரியர்களே வந்து பணியில் உள்ளார்கள். 11,000க்கும் மேற்பட்ட காலியாக உள்ள இடங்களை இத்துறைக்கு வந்து பார்த்திங்கன்னா 2012 பின்ன இதுவரை இடைநிலை ஆசிரியர் நியமிக்கப்படவில்லை. இடைநிலை ஆசிரியர்களுக்கு மட்டும் கிடையாது, பட்டதாரி ஆசிரியர்களாக இருக்கட்டும், ஸோ எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நியமிக்கப்படலை. ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 5000 பேர் ஓய்வு பெற்று வருகிறாங்க. மாணவர் சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படையாக கொண்டாடும் அரசு அதுக்கேற்ப ஆசிரியர்களை எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிச்சுட்டே வரணும். ஆனால் இந்த வந்து பார்த்திங்கன்னா காட்டுறது கிடையாது. அந்த அளவுக்கு ஆசிரியர்களை வந்து வெளியே அனுப்புகிற அளவுக்கு உள்ளே சேர்க்கறதே கிடையாது அப்படின்னு ஒரு இது வச்சுருக்காங்க. ஸோ இது குறித்து அரசு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூறியது என்ன வந்து பார்த்திங்கன்னா, ஆசிரியர் நியமனத்தில் மட்டுமே அரசு செலவினத்தை கணக்கில் கொள்கிறது. ஆசிரியர்கள் சம்பளத்தை மாணவர்களுக்கான முன்னேற்றத்திற்கான செலவாக பார்க்கவே மாட்டேங்குது அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதனால் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணிக்காக காத்திருந்தாலும் அவர்களுக்கும் நியமிப்பதில்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அரசு ஆர்வம் காட்டுவதில் ஆர்வமே காட்டுறது கிடையாது. அதே நேரத்தில் பல்வேறு திட்டங்கள் மூலம் தற்காலிக ஆசிரியர் வந்து நியமித்து வராங்க. அரசின் அலட்சியத்தால் வந்து பார்த்திங்கன்னா இப்போது லட்சக்கணக்கில் மாணவர்கள் சேர்த்தாலும் அரசு பள்ளி கல்வித்தரம் வந்து பார்த்திங்கன்னா கேள்விக்குறியாக இருக்குது. அதாவது அரசின் போக்கால் வந்து பார்த்திங்கன்னா கல்வி தரமே வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா ஆசிரியர்கள் இருந்தால் மட்டும்தான் பாடங்கள் வந்து பார்த்திங்கன்னா சராசரி வந்து எடுக்க முடியும். ஸோ ஒரு மொத்தம் 8 பீரியடு இருக்குது அப்படின்றப்ப அந்த 8 பீரியடுக்கும் ஆசிரியர்கள் சராசரி தேவை. ரிட்டையர்டு ஆகிறதுனால அப்போ வந்து குறைகிறது இல்லையா? ஸோ 12 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா 11,000 காலி பணியிடங்கள், டோட்டலாக 28,000 காலி பணியிடங்கள் டோட்டல் ஆசிரியருக்கு, இடைநிலை ஆசிரியர்களாக இருக்கட்டும், பட்டதாரி ஆசிரியராக இருக்கட்டும், ஸோ டோட்டலாக வந்து தேவைப்படுது. ஆனால் இவங்க இடைநிலைக்கே வந்து பார்த்திங்கன்னா 11,000 வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டிருக்காங்க. ஸோ இது குறித்து போராட்டமும் வந்து ஏகப்பட்டதாக நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த வருடம் கண்டிப்பாக நிச்சயமாக வந்து பண்ணால் மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அடுத்த 2 வருஷத்துக்கு பெண்டிங் போட்டுருவாங்க. ஸோ இது குறித்து போராட்டமும் வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அறிவிப்பு அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.